ஐயா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய டென்ஷன், ப்ரெஷர், அதாவது வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும், வேலையோ தொழிலோ செஞ்சுட்டு இருக்கும்போது நிறையா டென்ஷன் ப்ரெஷர்லாம் இருக்குதுங்கய்யா. நம்ம முகாமுக்கு 3 நாள் வரும்போது அந்த ஒரு ரிலாக்ஸான ஒரு ஸ்டேட் வந்து கிடைக்குதுங்க. அதே வந்து மறுபடியும் வந்து உங்களுக்கு கொஞ்ச நாள் நல்லா இருக்குதுங்க. அதுக்கப்புறம் போய் அதே டென்ஷன்னு stress உ இது எல்லாத்தையும் வந்து ஃபீல் பண்ணும்போது பலரும் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, அந்த நிலை வந்து நம்மளை விட்டு போயிடுச்சு, திரும்ப அதே டென்ஷன் stress வருதுங்கய்யா. ஸோ அதனால் அந்த நமக்கு ஏற்பட்ட புரிதல் வந்து நமக்கு விட்டு போயிடுச்சு அப்படின்னு ஒரு திங்கிங் வருது, எண்ணம் வருதுங்கய்யா. அடுத்து ரெண்டாவது வந்து அது இதுக்கு நமக்கு இந்த புரிதல் பத்தலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் வருதுங்கய்யா. இதை வந்து இந்த மாதிரி வர டைம்ல என்ன நடக்குது, எப்படி சமாளிக்கிறது, இது எப்படி கடந்து வர்றது அப்படின்னு சொல்லுங்க.
நம்ம புரிஞ்சது ஒரு காலமும் புரியாமல் போகாது.
ம்
அதான் புரிஞ்சதை நம்ம அப்ளை பண்ணி ஏதோ ஒரு நல்ல நிலையில் வைக்கணும்னு சொல்லி ஒரு ஏதோ ஒரு வகையில் முயற்சி எடுத்துடுறோம். அதான் நம்மளை நல்லா வச்சுக்கிடணுங்கிற ஒரு முயற்சி தான் பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது.
ம் ம்
அப்போ நம்மளை வந்து இயற்கையாக நம்ம எடுத்துக்கிறதுக்கு தயாராக இல்லை.
ம்
அது மொத்தம் எப்போவுமே வந்து நம்ம வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்கும் பொழுது அதை ஒரு ஈடுபட்டு அது நல்லா ஒரு ரசிக்க ஆரம்பிச்சிடுறோம்.
யோசிக்கணும். ஆமாங்க.
அதனால ஏதோ ஒரு ரசனை தான் நம்மளை வந்து இந்த மாதிரி இது தூண்டுது ஒழிய ஒரு இன்ப நாட்டத்துக்கு போயிடுறோம்.
ம் ம்.
இந்த இன்ப நாட்டத்தினுடைய பாதிப்பு இருக்கத்தானே செய்யும்.
ஆமாம், இன்ப நாட்டம்ன்றது அந்த நல்ல நிலையே திரும்ப எனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு
நல்ல நிலையை, அந்த நல்ல நிலையை கூட நீங்கள் ரசிக்க ஆரம்பித்து அதை ஒரு ஏதோ நம்ம நல்ல நிலையில் இருக்கிறோங்கிற மாதிரி அதை அப்படியே வச்சுக்கணுங்கிற மாதிரி கூட ஒரு இது வந்து.
ம்
அதனால உண்மையிலேயே நம்மளை வந்து பண்படுத்துறது வந்து அந்த பிரச்சனையான அம்சம் தான் நம்மளை பண்படுத்துது ஒழிய, நல்ல இப்போ நாம நினைக்கிறோம் நல்ல நிலையை ரீட்டைன் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ம் ஓகேங்க.
உண்மையிலே நல்ல நிலையை விட அந்த ஒரு நம்மளை கஷ்டப்படுத்துறதுனால தான் உண்மையிலேயே நம்மளுக்கு உதவிகரமாக இருக்குது.
அது எப்படிங்க கஷ்டப்படுறது எப்படிங்க உதவிகரமா இருக்குது?
இல்லை அதுதான் நீங்கள் கஷ்டத்தை கடந்து போகிறதுக்கு அதானே உங்களை இப்போ கற்றுக் கொடுக்குது.
ஓகேங்க. அது பண்படுத்துறதுன்னு சொன்னீங்க, அது அந்த வார்த்தைகளுக்குள்ள அர்த்தம் என்னங்க?
அதான் நீ அதான் அந்த உங்களை கடந்து போகிறதுக்கு கற்றுக் கொடுக்கறது துன்பம் தான் உங்களை கடந்து போகிறதுக்கு கற்றுக் கொடுக்கும்.
அதான்.
இன்பம் வந்து உங்களை கடந்து போகிறதுக்கு கற்றுக் கொடுக்காது.
ஓகே.
பிடிச்சி அமைக்கி பிடிச்சிரும். நீ இன்பத்தோடய இருந்து நின்று பிடிச்சிரும்.
அப்போ வந்து துன்பமுமே வந்து ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும்.
நல்லது தான் நல்லது, அப்படி தான் எடுத்துக்கணும்.
அந்த கடந்து போறதுக்கு, அந்த துன்பத்தை கடந்து போறதுக்கு நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது.
ஆமாம்,
அதனால நம்ம அந்த துன்பத்துல இருக்கும்போது வந்து அப்போ வந்து நம்ம பழைய காலத்துல இல்லை வந்து நம்ம அந்த முகாம் போகும்போது, ஏதோ ஒரு ப்ரோக்ராம் போகும்போது, தியானம் போகும்போது நல்லா இருந்தோமே, அந்த நிலை இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது இல்லைங்களா ஐயா?
ஆமாம் ஆமாம். அது ஏதோ நீங்கள் எந்த நிலையாக இருந்தாலும் நீங்கள் அந்த கடந்து போகிற தன்மை இருக்கணும். கடந்து போகிற தன்மை தான் கரெக்டானது. ஏன்னா பிரவாகம் நமக்கு இருக்கணும். அது ஏதோ ஒரு வகையில் நம்மளை வந்து இது பண்ணிடுறோம் இதில். அதனால என்ன சொன்னால், எப்போவுமே நம்ம வந்து இந்த நான்கிறது வந்து டூயல் ரோல் எடுத்துருது இல்லையா?
ஆமாம்.
நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைக்கும் பொழுது, நான் எப்படி இருக்கக்கூடாது, நான் எப்படி இருக்கணும்னு சொல்லும் பொழுது நான் இம்பார்ட்டன்ஸ் ஆயிடுது.
ம்
உண்மையிலே வந்து ஒரு நல்ல நிலை வேணுங்கிறதும் ஒன்று தான், நான் நல்லா இருக்கிறேங்கிறதும் ஒன்று தான்.
ம்
ஆனால் எல்லாருமே வந்து நல்ல நிலை வேணும்னுட்டு தான் நினைப்பாங்க.
ம்
அந்த நான் நல்ல நிலை வேணுங்கும் பொழுதே அந்த நான்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் இன்டைரக்டாக இம்பார்ட்டன்ஸ் வருது.
ம் ம்
அதனால் நம்ம வந்து துக்கத்துலேருந்து விடுபடணும்னு நினைக்கிறதுமே கூட நான் வந்து துக்கத்துல இல்லாமல் நல்ல நிலையில் இருக்கணும்னு சொல்லி தான் இன்டைரக்டாக மீனிங் அது.
ம் ம்
நான்கிறத பிடிச்சி வச்சுக்கிடுவாங்க, துக்கத்தை அப்புறப்படுத்தணும்னு நினைப்பாங்க.
ம் ம்
அதனால இந்த நான் வந்து டபுள் ப்ளே பண்ணிடுது.
ம்.
அதனால இந்த நான்கிறது தலை தூக்காமல் பார்த்துக்கிடுறது நம்ம கையில்.
அப்போ வந்து இந்த மாதிரி ஃபீலிங், எந்த மாதிரி ஃபீலிங்னா, ஒரு நல்ல நிலையில இருந்தனே, இப்போ வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது, stress ஆக இருக்குது, அப்போ நல்லா இருந்தது, முகாம் வீடியோ கேட்கும்போது நல்லா இருந்தது, முகாம் அட்டன் பண்ணும்போது நல்லா இருந்தது, இப்போ வந்து எனக்கு டென்ஷனாக இருக்குது, stress ஆக இருக்குன்னு அந்த ஒரு ஃபீலிங் வந்தாவே நான் தலை தூக்கிடுச்சுன்னு அர்த்தம்.
அதான்.
அந்த திங்கிங்கை அப்படியே கைவிட்டுறலாம் இல்லைங்களா ஐயா?
ஆமாம்,
இல்லைன்னா ஹோல் ஹார்ட்டடாக ஏற்றுக்கலாம்.
மொத்தத்தில் நான் வந்து தலை தூக்குதுங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலே பிறகு நான் கீழே விழுந்துரும் உங்களுக்கு.
அது அண்டர்ஸ்டாண்டிங் வந்த ஞாபகம் வந்தாலே கீழே விழுந்துடும்.
ஆமாம். ஓ.
அந்த அந்த கணத்தில் நம்ம அதை விட்டு வெளியே வந்துட்டு ஃப்ளோ ஆகிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வேலையை என்ன வேலை செய்யணுமோ அதுக்கான வேலைகளை மட்டும் செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாம்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆசையுடன் திரு ஜீவமணி மற்றும் சரவணன் அவர்கள் இணைந்து நடத்தும் 2 நாள் ஞான முகாம் நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 30/11/2024 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.